எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பாவக்காய் சிப்ஸ் பார்க்க போகிறோங்க. அப்படி முறுக்கு மாதிரி அவ்வளோ கிறிஸ்பாக இருக்கும். பாவக்காவை சின்ன குழந்தைங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே கசப்புக்காக சாப்பிட்றது இல்லைங்க. ஆனால் அவங்களையும் பாவக்காய் சாப்பிட வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சிப்ஸாக செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட அந்த கரகரப்பு சத்தத்தை பார்த்தீங்களா? சின்ன குழந்தைங்க எப்போதுமே மொறுமொறுப்பாக இருக்கணும். அது பாவக்காயில் கசப்பே தெரியாமல் நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நம்ம மேலே சேர்க்குற மாவு தாங்க ரொம்பவே முக்கியம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் டேஸ்ட்டான பாவக்காய் சிப்ஸ் செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. பாவக்காய் சிப்ஸு பார்க்க போகிறோம். பாவக்காய் அந்த கசப்பு தன்மைலாம் ரொம்பவே உடம்புக்கு நல்லது, எல்லாருக்கும் தெரியும். ஒரு அரை கிலோ நான் பாவக்காய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிப்ஸு கடைகளில் வேணால் கிடைக்கும். மற்றபடி நீங்கள் ஒரு கல்யாணங்களில் கூட இதெல்லாம் சாப்பிட முடியாது. ஏன்னா கசப்பு அப்படிங்கிறப்ப இந்த பாவக்காய்லாம் செய்ய மாட்டாங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா விதமான சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் எவ்வளோ மெல்லிசாக கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணுறப்பே பாவக்காய் பீஸில் முத்தலான விதைகள் இருந்தால் அதை எடுத்துருங்க. எலசாக இருந்த விதைகள்னால் அது அப்படியே இருக்கட்டும், அந்த சதப்பத்தோடையே இருக்கும். அதனால் முத்தலாக இருக்கிற விதைகளை நம்ம எடுக்காமல் செஞ்சோம்னா அந்த எண்ணெயில் அப்படியே கரைஞ்சி விழும். அதுக்காக முத்தலான விதைகளை எடுத்துகிட்டு இதெல்லாம் செட் பண்ணிக்கலாம். அரை கிலோ பாவக்காவை மெல்லிசாக நறுக்கியிருக்கேன். முதல்ல இதை ஒரு பேசனில் போடுறேன். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிப்ஸ் பண்ணுறப்ப முதல்ல உப்பெல்லாம் தூவிட்டு அதை தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணியை எடுத்து அது கொட்டிடுவாங்க. அப்படி தண்ணியை கொட்டக்கூடாதுங்க. பாவக்காயில் இருக்கிற அந்த கசப்பு தான் உடம்புக்கு நல்லது. தண்ணி விடுறதே நம்ம மாவு போட்டு பிசையிறப்ப அந்த மாவு அப்படியே ஒட்டிக்கணும். அதுக்காக தண்ணி விடுறதுக்காக நான் உப்பு சேர்த்தேன். இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி கசஞ்சிருக்கும். எவ்வளோ அளவுக்கு இருக்குதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் தான் நம்ம மாவு பிசைய போகிறோம். தண்ணியை எக்காரணம் கொண்டு கொட்டிடாதீங்க, கசப்பே தெரியாதுங்க. பாருங்கள், நான் மூணு டீஸ்பூன் கடலை மாவு சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு டீஸ்பூன் ரவை சேர்த்துருக்கேன். உப்பு அளவு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி முன்னாடி ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்தனால இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த கசப்புக்கு இந்த மிளகாத்தூள் இருந்தால் தான் கசப்பே தெரியாது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பாவக்காயில் தண்ணி கசிஞ்சது இல்லையா, அந்த தண்ணி மேலே தான் அந்த மாவெல்லாம் போட்டிருக்கோம். நல்லா முதல்ல பெசரிக்கலாம். இந்த மாதிரி பெசரி வச்சுருக்கிற மாவில் இப்போ நம்ம மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பாவக்காவை சேர்த்துட்டு ஜென்டிலாக அந்த பாவக்காய் மேலே இந்த மாவு முழுக்க கோட்டிங் ஆகணுங்க. ரொம்ப முக்கியம். பாவக்காய் உடையாமல் பார்த்துக்கோங்க. போட்டு பாவக்காய் அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்லாம் விட்டு போயிடும். இப்போ எல்லாத்தையும் நான் சேர்க்குறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசறிண்டே வந்திங்கன்னா அந்த பாவக்காய் மேலே ஒரு ஈரம் இருக்கும் இல்லையா, மாவு நல்லா மேலே கோட்டிங் ஆகும். பஜ்ஜி மாவு மாதிரி நம்ம மாவை வந்து ரொம்ப தண்ணி விட்டு பிசறிடக்கூடாது.
அங்கங்கே அப்படி லேசாக ஒட்டின்னு இருக்கணும் பாவக்காய் மேலே. பாருங்கள், நல்லா பெசறினதுக்கப்புறம் எந்த அளவுக்கு மாவு கோட்டிங் ஆகிருக்கு பாருங்கள். நான் பெசரி வச்சப்போ மாவு போடலன்னு திரும்பவும் கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர், ரவை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு காரம் எல்லாமே திரும்பவும் சேர்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக தண்ணி தெளிக்கணுங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி தெளித்தாதான் நல்லா உங்களுக்கு இந்த பாவக்காய் மேலே இந்த மாவெல்லாம் ஒட்டுங்க. இந்த மாதிரி பெசரி வச்சுக்கணும். பெசர்னது என்ன பண்ணணும், அப்படியே நம்ம டேரெக்டாக எண்ணெயில் போடுறத விட ஒரு தட்டில் கையால் அப்படியே இந்த பாவக்காவை அந்த மாவெல்லாம் மேலே கோட்டிங் ஆகிற மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் வேலை தான், ஆனால் ரொம்ப ரொம்ப கிறிஸ்பாக இருக்குங்க. ஒவ்வொரு மாவுலேயும் லேசாக அந்த மாவு முழுக்க, அதாவது கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, அந்த ரவை ரவையெல்லாம் தாராளமாக ரெண்டு டீஸ்பூன் போடுங்க. அரை கிலோ பாவக்காய் எடுத்தால் ரொம்ப கிறிஸ்பாக இருக்கும். யாருமே ரவை சேர்த்து இந்த மாதிரி பாவக்காய் பொரிச்சே இருக்க மாட்டாங்க. அந்த ரவை தான் உங்களுக்கு அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு காரணம். ஒரு நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதை நல்லா நீங்கள் ஒரு மூணு நாள் வரைக்கும் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுன்னு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி தட்டில் அப்படியே மாவை கொஞ்சம் அந்த பாவக்காய் மேலே இருக்கிற மாதிரி கோட்டிங் பண்ணி பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுப்பில் நம்ம எண்ணெய் காஞ்சோன்னு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அடுப்பில் போடுறப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம மாவில் தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கிறத விட இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஈடு பாவக்காய் வெந்துன்னு இருக்கிறப்பயே அடுத்த ஈடுக்கு இந்த மாதிரி மாவை அந்த பாவக்காய் மேலே இருக்கிற மாதிரி கையால் அப்படியே நீங்கள் தடவி விட்டிங்கன்னா நல்லா கோட்டிங் ஆகிருக்குங்க. இதே மாதிரி பொரித்து நம்ம எடுக்கலாம். ஒரு ஈடு பாவக்காய் எண்ணெயில் பொரிஞ்சு நல்லா கிறிஸ்பியாக வரத்துக்கு ஏழு நிமிஷமாவது ஆகுங்க. அதுக்குள்ளே நம்ம பாருங்கள், அடுத்தது பிளேட்டில் இந்த மாதிரி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கோட்டிங் ஆகிற மாதிரி தடவி வச்சு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடுறேன் தாம்பாளத்தில். கொஞ்சம் கூட கடைசியாக மாவு மீந்தே இருக்காதிங்க, அவ்வளோ கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் போட்டோன்னே திரும்பவும் சொல்கிறேன், கரண்டியால் கிளறிடாதீங்க. மாவு பிரிஞ்சு எண்ணெயில் தனியாக போயிடும். நல்லா அதை வந்து கோட்டிங் ஆகணும்னா ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம கரண்டி போடாமல் அப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து கரண்டியால் இப்படி கிளறி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு கலர் வரும், ஓசை அடங்கும், அந்த நுரைப்பு தன்மை எல்லாம் அடங்கும். அது வரைக்கும் நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயோ சிம் ஃப்ளேம்லேயோ வச்சு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சு எடுக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலர் மாறிண்டே வருது பார்த்தீங்களா. பிகினர்ஸுக்காக தான் நான் அந்த வீடியோ ஃபுல்லாக காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்துட்டு அப்படி நீங்கள் தட்டில் எடுத்து போடுறப்பயே கரகரன்னு முறுக்கு மாதிரி சத்தம் கேட்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த பாவக்காய் சிப்ஸ்லாம் வீக்கெண்டில் பண்ணுங்கள். நீங்கள் சமையல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்ற நேரத்துக்கு முன்னாடி இதை நீங்கள் பொரித்து வச்சிட்டிங்கன்னா சாப்பிட்றப்ப ரசஞ்சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும். முக்கியமாக புளியோதரைக்கெலாம் இதை நீங்கள் வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இப்போ அடுத்த ஈடும் இந்த தட்டில் எடுத்து வச்சதுனால ரொம்ப சுலபமாக எடுத்து டக்கு டக்குன்னு எண்ணெயில் பொரிச்சுன்னு இருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி எல்லா பாவக்காயும் பொரிச்சுடலாம். அரை கிலோ பாவக்காய் வாங்கி இந்த மாதிரி நம்ம ஒரு சிப்ஸாக போட்டு வச்சிட்டோம்னா ரெண்டு நாள் வரைக்கும் நமக்கு ஒரு சைட் டிஷ் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க.
எந்த வெரைட்டி ரைஸ்க்குமே இது ரொம்பவே ஆப்டாக இருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி பாவக்காய் சிப்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பாவக்காயில் பொரியல், கூட்டு, சாம்பார், வத்த குழம்புலாம் செய்வோம். யங்ஸ்டர்ஸ்க்கு அந்த மாதிரிலாம் செஞ்சால் பிடிக்கிறது இல்லை. அவங்களையும் பாவக்காய் சாப்பிட வைக்கணும்னா இந்த மாதிரி சிப்ஸ் மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே சாப்பிடுவாங்க.
இங்கே பாருங்கள்.
சாப்பிட வைக்கணும் பாவக்காவை. அதுக்காக தான் இந்த ரெசிபி போட்டுருக்கேன். இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.